என் ஜனமாகிய நீங்கள் இனி துக்கமாய் இருப்பதில்லை என்று கர்த்தராகிய நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறேன். உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்று எழுதியிருக்கபடியாக, என் மகளே, என் மகனே, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை வெறுத்துவிட்டது என்று என்னுடைய தேவ ஆலயத்திலே வந்து அழுது ஜெபம் செய்து கொண்டிருந்தீர்கள். உங்களுடைய அழுகையின் சத்தத்தை தேவனாகிய நான் கேட்டு உங்களுக்கு பதில் தருகிறேன். என் மகளே, என் மகனே, நீங்கள் இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட விண்ணப்பத்தின்படி உங்களுக்கு அருளச் செய்யப்படும் என்று கர்த்தராகிய நான் வாக்கு கொடுக்கிறேன். அந்த நிமிடமே உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்டுவிடும். உங்களுடைய நிந்தை, கண்ணீர் அனைத்தையும் துடைத்து விடுகிறேன். என் மகளே, என் மகனே, நீங்கள் கேட்ட விண்ணப்பத்தின் படி உங்களுக்கு அனைத்தும் கிடைக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளிலிருந்து, நிந்தை, வேதனையிலிருந்து நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நான் உங்களுக்கு கட்டாயம் அந்த ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுப்பேன். நான் அற்புதங்களின் தேவன் என்பதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். சர்வ வல்லமை உள்ள தேவன் என்பதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். என் ஜனமாகிய நீங்கள் விசுவாசத்துடன் என்னை நோக்கி ஜெபத்தினிலே, ஆண்டவரே, நீர் என் ஜெபத்தை கேட்டீர், என் கண்ணீரை கண்டீர், என்னுடைய நிந்தை மாற, என்னுடைய கண்ணீர் துடைக்கப்பட அற்புதம் செய்வீர்கள் என்று உங்களை விசுவாசிக்கிறேன் என்று நீங்கள் என்னை ஆராதியுங்கள். அப்பொழுது உங்களுக்கு இறங்கி உங்களுக்குள் இருக்கின்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிப்பேன். கர்த்தர் எனக்கு அற்புதத்தை செய்துவிட்டார் என்று நீங்கள் விசுவாசியுங்கள். அப்பொழுது நீங்கள் ஆசீர்வாதத்தை பெறுவீர்கள். உங்களுக்கு வேதாகமத்தில் இருந்து சொல்லுகிறேன். சங்கீதம் 128ஆம் அதிகாரம் 2 மற்றும் 3ஆம் வசனம். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சக் கொடியை பேயால் இருப்பாள். உன் பிள்ளைகள் உன் பந்தியைச் சுற்றிலும் ஒலிவ மரக் கன்றுகளைப் பேயால் இருப்பார்கள் என்று எழுதியிருக்கப்படியாக உன் பிள்ளைகள் ஒலிவ மரக்கன்றுகளைப் போல இருப்பார்கள். உங்களுடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்படும் என்று கர்த்தராகிய நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறேன். என் மகளே, என் மகனே, நீங்கள் உங்கள் பிள்ளைகளை குறித்து கலங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? உங்களின் பிள்ளைகளின் வாழ்க்கையை குறித்து கவலை கொண்டிருக்கிறீர்களா? அப்படிப்பட்ட என் ஜனமாகிய உங்களுக்கு நான் சொல்கிறேன், உன் பிள்ளைகள் ஒலிவ மரக் கன்றுகளைப் போல வளர்வார்கள். உன் மனைவி வீட்டோடங்களில் திராட்சை செடியைப் போல் இருப்பாள் என்று நான் உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். என் மகளே, என் மகனே, நீங்கள் உங்கள் கையின் பிரயாசத்தை சாப்பிடுவீர்கள். நீங்கள் உங்கள் உள்ளத்தில் கை வைத்து ஜெபத்தினிலே என்னை நோக்கி, ஆண்டவரே, எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதியும், என்னுடைய தாய் தந்தை, என்னுடைய மனைவி, என்னுடைய மகன் மகள் அனைவரையும் ஆசீர்வதியுங்கள். நீங்கள் சொன்ன வாக்குத்தத்தின்படி என் பிள்ளைகள் ஒலிவ மரக் கன்றுகளைப் போல வளருவார்கள். உங்களை விசுவாசிக்கிறேன். எனக்கும் எங்கள் குடும்பத்திற்கும் ஆசீர்வாதங்களை வழங்குங்கள் என்று என்னை நோக்கி நீங்கள் ஆராதியுங்கள். அப்பொழுதே உங்களுக்கு இறங்கி அதிசயங்களையும் அற்புதங்களையும் நீங்கள் காணும்படி செய்வேன். என் மகளே, என் மகனே, என் ஜனமாகிய உங்களிடத்தில் பேசுவது எனக்கு மிகவும் பிரியமாயிருக்கிறது. உங்களுக்கு வேதாகமத்தில் இருந்து சொல்லுகிறேன். 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று எழுதியிருக்கப்படியாக என் மகளே, என் மகனே, நீங்கள் பல காரியத்திலே போராடிக்கொண்டே இருக்கிறீர்கள். காரியங்களிலே நீங்கள் ஜெயிக்கவும் முடியவில்லை. தொடர்ச்சியாக அந்த காரியங்களிலே போராட்டம் நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் என் மகனே, என் மகளே, உங்களால் அந்த காரியங்களில் வெற்றி பெற முடியவில்லை. அவைகள் உங்களுடைய வியாபார காரியங்களாக இருக்கலாம், உங்களுடைய வேலை காரணங்களாக இருக்கலாம், ஊழியம் செய்பவர்களாக இருந்தால் ஊழியம் செய்யும் காரியமாக இருக்கலாம், பள்ளி கல்லூரிகளில் படிப்பவர்களாக இருந்தால் படிப்பு சார்ந்த காரியமாக இருக்கலாம், குடும்ப காரியமாக இருக்கலாம். ஒரே பிரச்சனையாக இருக்கிறது. பிரச்சனையிலிருந்து இன்னும் விடுதலை வரவில்லை, வெற்றி கிடைக்கவில்லை என்று கொண்டிருக்கிற என் ஜனமாகிய உங்களுக்கு கர்த்தராகிய நான் சொல்லுகிறேன், உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் என் மீது வைத்திருக்கக்கூடிய விசுவாசத்தை விட்டுவிடாதீர்கள். நீங்கள் கர்த்தரின் வல்லமையின் மீது விசுவாசம் வையுங்கள். கர்த்தர் அற்புதம் செய்வார் என்பதை நீங்கள் விசுவாசியுங்கள். ஜெயம் தருவார், நான் ஜெயிப்பேன் என்று விசுவாசியுங்கள். அப்பொழுதே உங்களுக்கு ஜெயம் உண்டாகி நீங்கள் நினைத்த காரியத்திலேயே நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். நீங்கள் என்னை நோக்கி ஜெபத்தினிலே, கர்த்தாவே, நாங்கள் உம்மை விசுவாசிக்கிறோம், நீங்கள் எங்களுக்கு ஜெயம் கொடுக்கிற தேவன், எங்களுடைய விசுவாசத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டு ஜெயம் தாரும். இன்றைக்கு நான் கலங்கிக் கொண்டிருக்கிற காரியத்திலே எனக்கு வெற்றி கொடுத்து என்னை ஆசீர்வதியும் என்று என்னை நோக்கி நீங்கள் ஆராதியுங்கள். அப்பொழுது உங்களுக்கு ஜெயம் கிடைக்கும் என்று கர்த்தராகிய நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறேன். உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். சங்கீதம் 121ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று எழுதியிருக்கப்படியாக என் மகளே, என் மகனே, கடினமான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுக்கு யார் உதவுவார்கள் என்று தேடிக்கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? நீங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த உதவி உங்களுக்கு வராமல் தள்ளிப் போய்விட்டதல்லவா? அடுத்து என்ன பண்ணுவது என்று தெரியாமல் கலங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? இப்படிப்பட்ட என் ஜனமாகிய உங்களுக்கு கர்த்தராகிய நான் சொல்கிறேன், என்னிடத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை வரும். நீங்கள் கர்த்தராகிய என்னை விசுவாசிக்க வேண்டும். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவனிடத்தில் இருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று நீங்கள் என்னை விசுவாசிக்க வேண்டும். நீங்கள் எப்பேற்பட்ட கடினமான சூழ்நிலையில் இருந்தாலும் கர்த்தரால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என் ஜனமாகிய நீங்கள் நினைக்கலாம், நமக்கு கடன் அதிகமாக இருக்கிறது, நமக்கு கலக்கம் இருக்கிறது, வேதனைகள் இருக்கிறது, வாழவே முடியாத சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறோம், நமக்கு யாரும் உதவி பண்றதுக்கு ஆள் இல்லை, இதற்கு மேல் வாழ முடியாது என்று என் ஜனமாகிய நீங்கள் நினைக்கலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கக்கூடிய என் மகனே, என் மகளே, உங்களுக்கு கர்த்தரிடத்தில் இருந்து ஒத்தாசை வரும். நீங்கள் கர்த்தராகிய என்னை ஏற்றுக்கொண்டு என்னை நோக்கி ஜெபம் செய்யுங்கள், என்னை விசுவாசியுங்கள். அப்பொழுதே உங்களுக்கு என்னிடத்திலிருந்து ஒத்தாசை கிடைக்கும். நீங்கள் உள்ளத்திலே கை வைத்து என்னை நோக்கி வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று நீங்கள் விசுவாசத்துடனே என்னை நோக்கி சொல்லுங்கள். அப்பொழுதே நான் உங்களுக்கு இறங்கி உங்களுக்கு இருக்கக்கூடிய அநேக காரியங்களில் இருந்து உங்களை விடுவித்து உங்களை காத்துக் கொள்வேன். நான் உங்களுக்கு ஒத்தாசை கொடுத்து உங்களை சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் நடத்துவேன்.
கடினமான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய என் ஜனமாகிய உங்களுக்கு கர்த்தர்தான் பாதுகாப்பு என்பதை நீங்கள் உணர வேண்டும். உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். யோவேல் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். கர்த்தர் தமது ஜனத்துக்கு அடைக்கலமும் இஸ்ரவேல் புத்திரருக்கு அரணான கோட்டையுமாயிருப்பார் என்று எழுதியிருக்கப்படியாக, என் மகனே, உங்களுக்கு கர்த்தர்தான் ஒரு பாதுகாப்பான கோட்டை, உங்களுக்கு அரணான ஒரு கோட்டை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுத்து வாழ்ந்தால் கர்த்தருடைய கோட்டைக்குள் பாதுகாப்பாய் இருப்பீர்கள். உங்களுக்கு கர்த்தராகிய நான் தான் அடைக்கலமானவர். நீங்கள் இந்த பூமியிலே வாழும் பொழுது உங்களுக்கு சத்துருக்களினால் உங்களுக்கு பொல்லாங்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இவைகளில் இருந்து நீங்கள் தப்பி பாதுகாப்பாக இருக்க வேண்டுமானால் எனக்கு ஒரு பாதுகாப்பு அரண் அவசியமாகிறது. நீங்கள் கர்த்தருடைய கோட்டைக்குள் இருந்தால் உங்களுக்கு சத்துருகளினால் எந்த ஒரு பொல்லாங்கு ஏற்படாது. நீங்கள் கர்த்தர்தான் எனக்கு அரணாக இருக்கிறார் என்று விசுவாசிக்க வேண்டும். நீங்கள் என்னை நோக்கி ஜெபத்தினிலே, ஆண்டவரே, நீங்கள் எனக்கு அரணாகவும் கோட்டையுமாக இருக்கிறீர், என்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் என்று என்னை நோக்கி நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் விசுவாசத்துடனே அறிக்கை விட்டு என்னை நோக்கி ஜெபித்தால் அவருடைய பாதுகாப்பு உங்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறேன். நீங்கள் எனக்குள் இருந்தால் உங்களை எந்த தீங்கும் சேதப்படுத்தாமல் உங்களை நான் பாதுகாத்துக் கொள்வேன். நீங்கள் என்னை நோக்கி ஜெபத்தினிலே, தேவனே, எனக்கு நீங்கள் அரணுமாக கோட்டையுமாக இருப்பதற்கு உமக்கு ஸ்தோத்திரம். என்னையும் என் குடும்பத்தையும் எனக்கு உண்டான அனைத்தையும் பாதுகாக்கிற கோட்டையுமாக இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உங்களை தாண்டி எந்த தீங்கும் என்னை சேதப்படுத்தாது. உங்களை நாங்கள் விசுவாசிக்கிறோம் என்று என்னை நோக்கி ஜெபம் செய்யுங்கள். அப்பொழுதே என் ஜனமாகிய உங்களுக்கு நான் இறங்கி உங்களுக்கு அடைக்கலமாகவும் அரணாகவும் கோட்டயமாகவும் இருப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறேன்.